வணக்கம். உலகத்தமிழ் மக்களை Bapu's WAT சேனலுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். World Affairs in Tamil, உலக வரலாற்று பதிவுகள் தமிழிலே. அன்பு நேயர்களே, pakistan தொடர்ந்து இந்தியாவிற்குள் நடக்கக்கூடிய வன்முறை மற்றும் வெறியாட்ட சம்பவங்களுக்கு துணை புரிவதாக அந்த குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த நிலையில இரவோடு இரவாக பல நிலைகளிலிருந்து கொடிகளை பிடுங்கி அப்புறப்படுத்தி கொண்டு பின்வாங்கிய விஷயத்தை இந்த பதிவிலே காண்போம். ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது, எந்த சம்பவத்தை ஒட்டி லைன் ஆஃப் கண்ட்ரோலிலிருந்து பல நிலைகளிலிருந்து pakistan ராணுவம் என்பது பின்வாங்கி செல்லக்கூடிய அந்த சூழ்நிலை எப்படி என்று பார்ப்போம். அது மட்டுமல்ல, ஏன் 30 அன்று முன் இரவிலே தூக்கம் தொலைத்த pakistanுடைய மந்திரி சபை மட்டுமல்லாமல் இராணுவ நிலைகளுக்கும் தூக்கம் துளைத்தது மட்டுமல்லாமல் கொடியை பிடுங்கி தூக்கி கொண்டு பின்வாங்கிய நிலையை பற்றி இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். கடந்த 22 ஏப்ரல் 2025 pahalgamில் நடந்த அந்த கொடூர தாக்குதலை பற்றி உலகம் நன்கு அறியும். இந்திய மக்களினுடைய வேதனை வருத்தமும் எல்லோருக்கும் புரியும். இந்த நிலையில தொடர்ந்து இந்த pakistan ராணுவம் என்பது ஏதோ ஒரு வகையில சீண்டி வம்பிழுத்து கொண்டிருப்பது என்பது லைன் ஆஃப் கண்ட்ரோல், குறிப்பாக குப்வாரா, உரி, அக்னூர் என்ற அந்த இடங்களிலே ஜம்மு அண்ட் kashmir இல் 22 ஏப்ரல் 2025 நிகழ்விற்கு பின்பு தொடர்ந்து 7 நாட்களாக வயலேஷன் ஆஃப் சீஸ் ஃபயர், அதாவது இருதரப்பிலும் எந்த விதமான சுடுதல் போன்ற துப்பாக்கி சுடுதல் அல்லது சிறிய ரக ஆயுதங்களை கூட பயன்படுத்தக்கூடாது என்று இருக்கிறது ஒப்பந்தம். இருந்தாலும் கூட அதை மதிக்காமல் இது ஒரு சதி செயலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இந்திய தலைமை, இந்தியாவினுடைய பிரதம மந்திரி 22 ஏப்ரல் 2025 சம்பவத்திற்கு பின்பாக அவருடைய சவுதி அரேபியா பயணத்தை பாதியிலேயே நிறுத்தி உடனடியாக இந்தியாவுக்கு திரும்பினார். இந்த நிலையில 29 ஏப்ரல் 2025 வரை நடைபெற்ற அந்த கூட்டங்களிலே முக்கிய இராணுவ தலைவர்களோடு சந்தித்தது. இந்த செய்தி, அதில் இடப்பட்ட உத்தரவு, கட்டளைகளை எல்லாம் சூசகமாக இன்டெலிஜென்ஸ் எங்களுக்கு இருக்கிறது என்று அதிர்ந்து போய் பயத்திலே உறைந்திருக்கிறது pakistan. பிரதமர் மோடி அவர்கள் நிலைமையை கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய அந்த அற்புத நிலை, அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து எந்த தாக்குதலானாலும் இராணுவம் எந்த நிலை, எந்த நேரம், எப்படி தாக்க வேண்டும் என்ற விஷயங்களை நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம் என்று there is given a free upper hand to the army.
முப்படை தளபதிகள், அது மட்டுமல்லாமல் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் எல்லோரும் இந்த மீட்டிங், இந்த சந்திப்பிலே கலந்து ஒரு முடிவு என்பது அறிவிக்கப்பட்டதாக, அதிலே உடனடியாக இந்தியாவானது pakistan ஐ தாக்கும் என்ற செய்தி இன்டெலிஜென்ஸ் மூலமாக வந்திருக்கிறது என்று pakistan அஞ்சி நடுங்கியது, இரவு தூக்கத்தை கெடுத்தது. ஆகையினாலே 30 அன்று அதிகாலையில pakistan உடைய இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங் அமைச்சர் அத்தாவுல்லா தாரார் அவர் சொன்னது, அதாவது அதிகாலை பார்த்தீர்கள் என்றால் 1:58 மணி அளவில் ஒரு முக்கிய ஸ்டேட்மெண்ட், ஒரு முக்கிய விஷயத்தை நான் மீடியாவிற்கு தர இருக்கிறேன் என்று ஒரு ட்வீட் போட்டார். அதை தொடர்ந்து அவர் இந்தியாவின் மீதே குறை சுமத்துவது போன்றும், இந்தியா pahalgam சம்பவத்தை பெரிதாக்குவதாகவும், அதுவே நீதிபதியாக இருந்து முடிவு செய்வதாக, இந்தியா தங்கள் மீது, அதாவது pakistan மீது தேவையற்ற விஷயத்தை திணிக்கிறது, pakistan ஏ பாதிக்கப்பட்டுத்தான் இருக்கிறது, எதனால்? இந்த தீவிரவாதத்தால், ஆகையினாலே அதை தாங்கள் ஆதரிப்பதில்லை என்பது போன்ற தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். அவர் பேசக்கூடிய அந்த தகவல்களை, சில துணுக்குகளை நீங்கள் இதில் கேட்பீர்களாக.
Credible intelligence that India intends carrying out military action against Pakistan in the next 24 to 36 hours on the pretext of baseless and concocted allegations of involvement in the Pahalgam incident. Indian self-assumed hubristic role of judge, jury, and executioner in the region is reckless and vehemently rejected. Pakistan has been the victim of terrorism itself and truly understands the pain of this scourge. We have always condemned terrorism in all its forms and manifestations anywhere in the world.
22 April 2025 pahalgam இலே நடந்த கொடூர தாக்குதலுக்கு பின்னால் குப்வாரா, பாரமுல்லா, poonch, rajouri, Akhnoor, பர்க்வால் வரை தொடர்ந்து 7 நாட்களாக தொல்லை கொடுத்து வருகிறது pakistan ராணுவம். இது இந்த சதிச்செயலின் மூலமாக யாரேனும் ஊடுருவ செய்யக்கூடிய அமைப்பு என்பது, இதன் மூலமாக பல நூறு தந்திர வழிகளிலே தீவிரவாதத்தில் ஈடுபடக்கூடிய நபர்களை இந்திய எல்லையை தாண்டி இந்தியாவிற்குள் புகச் செய்வது. ஆகையினால் இந்திய தலைமை, இந்திய பிரதமர் எடுத்த முடிவென்பது, இராணுவம் எதை வேண்டுமானாலும் எப்படி செய்ய வேண்டும் என்று கட்டுப்படுத்த வேண்டிய சூழ்நிலை கட்டுப்படுத்தி ஆக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்த இந்த காரணத்தினால் pakistan ராணுவம் இந்த பகுதிகளிலே இருந்த அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலில் இருந்தவர்கள் எல்லாம் தங்களுடைய கொடிகளை எல்லாம் பிடுங்கிக் கொண்டு அங்கிருந்து ஏற கட்டி கொண்டு இரவோடு இரவாக பின்வாங்கி இருப்பது என்பது அவர்களுடைய அச்சத்தை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்தியா தாக்கினால் தயார் என்று சவுடால் விடக்கூடிய அந்த நிலை இப்போது அவர்கள் பின்வாங்கி இருக்கக்கூடிய நிலை என்பது பார்க்கும்போது நிச்சயமாக எந்த ஒரு தாக்குதலுக்கும் தயாராக இல்லை pakistan என்பது நிச்சயம் நிதர்சனமாக இதன் மூலம் தெரிகிறது. ஆதாரமாக ரிபப்ளிக் டிவியினுடைய செய்தியை கேளுங்கள்.
We are at the Indo-Pakistan international border in the Pragwal sector, and here the Pakistani side has left vacant their observation post here on the international border. I'll request Sarjeevan to keep showing you the visuals that the Pakistani posts have been left vacant by the Pakistan as they are terrified from the India's awaited response or retaliation to the Pakistan's provocation. And also you will see that only the flag bearing pole is there, but the Pakistani flag that has also been removed by the Pakistan side because
Pakistan அந்த முன்களத்தில் இருந்த அவர்களுடைய கொடிகளையும் பிடுங்கிக் கொண்டு அவர்கள் முன்னேறவில்லை, பின் சென்றிருக்கிறார்கள் என்று இதன் மூலம் தெரிகிறது. pakistan கடந்த 7 நாட்களாக இரவு வேளையிலே இந்த rajouri poonch செக்டாரில் தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு சம்பவங்களில் ஈடுபடுவது என்பது 2003 சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் அந்த ஒப்பந்தத்தை மீறக்கூடிய செயலாக இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தை மீற மாட்டோம் என்று ரீஅஃபர்ம்டு கமிட்மெண்ட் பிப்ரவரி 2021 பாகிஸ்தானால் தரப்பட்டிருந்தது. இது செய்யக்கூடிய இந்த சம்பவங்களின் மூலமாக 740 kilometre long de facto border என்று சொல்லக்கூடிய அந்த 740 கிலோமீட்டர் தொலைவுள்ள அந்த எல்லை கட்டுப்பாட்டிலே மீண்டும் ஒரு பதற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தி இந்தியாவை தூண்டக்கூடிய விதமாக செயல்பட்டதற்கு தக்க பதிலடியாக இந்தியாவினுடைய தலைமை செயல்பட்ட காரணத்தினால் இரவோடு இரவாக தூக்கத்தை துளைத்து பயந்து அந்த கொடிகளை எல்லாம் பிடுங்கி இருந்த நிலையிலிருந்து பின்வாங்கி இருக்கிறது pakistan. அன்பு நேயர்களே, வரலாற்று சுவடுகளாக மாறும் தற்கால செய்திகளையும் இதற்கு முந்தைய செய்திகள் முக்கிய செய்திகளையும் தொகுத்து உங்களுக்கு உண்மையை உள்ளது உள்ளபடி தரக்கூடிய சேனலாக இந்த Bapu's WAT அமையும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எதிர்பார்க்கப்படுகிறது. Subscribe and share. Thank you.